ஆவியானவரே, என் அன்பு நேசரே, ஆட்கொண்டு நடத்துமையா. ஆவியானவரே, என் அன்பு நேசரே, ஆட்கொண்டு நடத்துமையா. எங்களை அதிகமாய் அன்பு செய்யும் நல்ல இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். உமது பிரசன்னத்தால் இங்கே கூடியிருக்கும் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும். நற்செய்தியை பறைசாற்றிருக்கும் இந்த அடிமை நாவிலிருந்து நீர் பேசும் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமென்.
ஆமேன்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக ஒரு தாய் தேற்றுவது போல் என்கின்ற தலைப்பிலே உங்களோடு இறைவார்த்தையை பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா 66ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். எருசலேமில் நீங்கள் தேற்றப்படுவீர்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உன்னை தேற்றுவேன். மார்போடு அணைத்து சுமந்து செல்வேன், மடியில் வைத்து தாலாட்டுவேன், உன் கண்ணீரை துடைப்பேன், உன்னை ஆறுதல் படுத்துவேன் என்கிறார் நம் ஆண்டவர். பிரியமானவர்களே, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன் என்று சொல்லும் கணவனும் மனைவியும் நண்பர்களும் உறவினர்களும் உங்களை கைவிடலாம், உங்களை மறுதளிக்கலாம், உங்களை பற்றி இழிவாக பேசலாம். ஆனால் நான் உன்னை கைவிடவே மாட்டேன் என்கிறார் நம் ஆண்டவர். நீ எந்த நிலையில் இருந்தாலும் நான் உன்னை மார்போடு அணைத்துக் கொள்வேன், ஆற்றி தேற்றுவேன் என்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் எல்லோராலும் கைவிடப்பட்டு பெற்றோராலும் உடன் பிறப்புகளாலும் உறவினராலும் நண்பர்களாலும் இருந்த எல்லாவற்றையும் இழந்து வீட்டை விட்டே துரத்தப்பட்டு உரிமைகளையும் உடைமைகளையும் இழந்து எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லையே என்று ஏங்குகின்றீர்களா? எனக்கு எதிர்காலமே இல்லாமல் போய்விட்டதே என்று வருந்துகின்றீர்களா? கலங்காதீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வாருங்கள். அவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கின்றார். அவர் உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார். அவர் உங்களை ஆற்றி தேற்றுவார். Praise the Lord.
Praise the
ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பால் குடிக்கும் குழந்தையை தாய் மறந்தாலும், கருத்தாங்கியவள் தன் பிள்ளையின் மீது இரக்கம் காட்டாதிருந்தாலும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்கிறார் நம் ஆண்டவர். நம்மை படைத்தவரே நம்மை தாங்குகிறார். நம்மை உருவாக்கியவரே நம்மை ஆற்றி தேற்றுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றிக் கொள்ளுங்கள். அவர் உங்களை ஆற்றி தேற்றுவார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நன்றாக கவனியுங்கள். ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் செல்போன் உள்ள நுழையும் முன்னால் பெற்றோரின் கண்கள் பிள்ளைகளின் மீதும், பிள்ளைகளின் கண்கள் பெற்றோர்களின் மீதும் இருந்தன. குடும்பத்தில் அன்பும் மகிழ்ச்சியும் சமாதானமும் அக்களிப்பும் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமப்பதும் ஒருவரை ஒருவர் ஆற்றி தேற்றுவதும் நிறைவாக இருந்தது. உறவுகள் வளர்ந்தன. ஆனால் இன்று பால் குடிக்கும் குழந்தையை தாய் மறந்து விட்டாள். கர்ப்பிணி பெண் தன் வயிற்றில் இருக்கும் குழந்தையின் மீது அக்கறையற்றவளாகவும் இரக்கமற்றவளாகவும் இருக்கின்றாள். பால் குடிக்கும் குழந்தையின் சத்தத்தை தாய் கேட்பதில்லை. வயிற்றில் இருக்கும் குழந்தை உதைப்பதையும் தாய் உணர்வதில்லை. காரணம், அவர்கள் தங்கள் முழு எண்ணத்தையும் செல்போனில் பதித்து விட்டார்கள். குடும்பத்தை பற்றிய அக்கறையே அவர்களுக்கு இல்லை. குடும்ப நபர்களை ஆற்றி தேற்றுவதும் இல்லை. அவர்களின் தேவைகளை சரியாய் அறிந்து அவர்களுக்கு செயல்படுவதும் இல்லை. பிரியமானவர்களே, நீங்கள் உபயோகிக்கும் உங்கள் செல்போன் உங்களுடைய உறக்கத்தை கலைத்து விடுகின்றதா? உங்களுடைய நல்ல உறவுகளை உடைக்கின்றதா? பல மணி நேரங்களை வீணாக்க காரணமாக இருக்கின்றதா? உங்களின் குடும்ப உறவினர்களின் தேவைகளை அறிந்து அவர்களுக்கு சரியாக பணிவிடை செய்ய தடையாக இருக்கின்றதா என்பதை அறிந்து உங்களையும் உங்கள் குடும்ப நபர்களையும் அழிவிற்கு இட்டு செல்லும் செல்போனை விட்டு விலகுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவையில் இருப்பவர்களை ஆற்றி தேற்றுவது போல நீங்களும் ஆற்றி தேற்றுங்கள். பிரியமான பெற்றோரே, நீங்கள் உங்களுடைய பிள்ளையை ஆற்றி தேற்றவில்லை என்றால், சரியான பாதையில் வழி நடத்தவில்லை என்றால், உங்களுடைய பிள்ளைகள் உலகமாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு பாவத்திற்கு மேல் பாவம் செய்து அழிந்து போவார்கள். நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் அழிவதற்கு முன்னால் உங்களுடைய கண்களை இயேசுவின் மேல் பதியுங்கள். அவர் உங்களை ஒரு தாயை போல பாதுகாப்பார், சுமப்பார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான இளையோரே, நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தையே நாசப்படுத்திக் கொள்ளாதபடி செல்போன் பயன்படுத்துவதை நிறுத்துங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றிக் கொள்ளுங்கள். பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் நிலைத்திருங்கள். அப்பொழுது தனிமை உங்களை நெருங்காது. செல்போன் பயன்படுத்த வேண்டிய தேவையும் உங்களுக்கு இருக்காது.
அடுக்கடுக்காக தோல்விகளை சந்தித்து விரக்தியில் இருக்கின்றீர்களா? எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லையே என்று கலங்குகின்றீர்களா? கலங்காதீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல உங்களை ஆட்சி தேற்றுவார். Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா 49ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன். உன் சுவர்கள் எப்பொழுதும் என் கண்முன் நிற்கின்றன.
Praise the Lord.
Praise the Lord.
என் உள்ளங்கைகளில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன், உன் முகம் எப்பொழுதும் என் கண்முன்னே இருக்கின்றது என்கிறார் நம் ஆண்டவர். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் மீது கொண்டிருக்கும் அன்பு மகா மகா பெரியது. ஒரு தாயும் தகப்பனும் பெற்றோர்களும் உறவினர்களும் நண்பர்களும் உங்கள் மீது செலுத்தும் அன்பை விட பெரியது. ஒரு காதலன் அல்லது காதலி செலுத்தும் அன்பை விட பெரியது. நான் செத்தாலும் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன் என்று சத்தியம் செய்யும் காதலர்களுக்கிடையே சிறிது மனத்தாங்கல் ஏற்பட்டுவிட்டால் உடனே பிரிந்து விடுகின்றார்கள். ஆனால் நம் ஆண்டவருடைய அன்பு அப்படி அல்ல. அவருடைய அன்பு மாறாத அன்பு, நிலையான அன்பு, மகத்துவமான அன்பு. நீங்கள் எத்தனை முறை பாவம் செய்து அவரை விட்டு விலகி சென்றிருந்தாலும் அவர் உங்களை தேடி கண்டுபிடித்து தன் மார்போடு அணைத்துக் கொள்வார். ஒரு தாயை போல தேற்றுவார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் உள்ளங்கைகளில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன் என்றார். அவருடைய அன்பு ஆழம், அகலம், நீளம், எல்லைக்கானா அன்பு. இவ்வளவு நல்ல ஆண்டவரை நீங்கள் மகிழ்விக்க விரும்பினால் பாவமில்லா பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். இறைவார்த்தையை இரவும் பகலும் வாசித்து தியானம் செய்து வாழ்வாக்குங்கள். அப்பொழுது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு தாயை போல உங்களை தேற்றுவார், தந்தையை போல உங்களை தோள் மீது சுமப்பார், உங்களுக்கு எந்த தீங்கும் நேரிடாமல் பாதுகாப்பார். Praise the Lord.
Praise the Lord.
லூக்கா 7ஆம் அதிகாரம் 13 முதல் 15 வரை உள்ள வசனத்தை வாசியுங்கள்.
அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு, அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கி சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
ஒரு விதவை தாயின் ஒரே மகன் மரித்து போய்விட்டதை கண்ட இயேசு அந்த தாயை பார்த்து பரிவு கொண்டார். அந்த தாயிடம் அழாதே என்று சொல்லி ஆறுதல் படுத்தினார். இறந்த மகனை உயிரோடு எழுப்பி அந்த தாயிடம் ஒப்படைத்தார். அந்த தாயும் ஆறுதல் அடைந்தாள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இயற்கையின் சீற்றங்களினாலும் கொடிய கொள்ளை நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருந்த எல்லாவற்றையுமே இழந்து தவிப்பவர்களை பார்த்து வெறும் வார்த்தையினால் மட்டும் அவர்களை ஆறுதல் படுத்தாதீர்கள். உங்களிடம் இருப்பவற்றை கொடுத்து அவர்களை ஆறுதல் செய்யுங்கள். உங்களால் முடிந்தவற்றை செய்யுங்கள். அப்பொழுது நீங்கள் தேவையில் இருக்கும்போது ஆண்டவர் உங்களை ஆட்சி தேற்றுவார். Praise the Lord.
Praise the Lord.
இந்த இறைச்செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பவர்களே, ஒரு நல்ல சமாரியனை போல தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்யுங்கள். கண்டும் காணாதவர்களைப் போல இருக்காதீர்கள். ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஆட்சி தேற்றுங்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆமென்.
ஆமேன்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான நல்ல இயேசுவே, எங்கள் மீது நீர் கொண்டுள்ள அளவு கடந்த அன்பிற்காக நன்றி அப்பா. நாங்கள் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து உமது அன்பை விட்டு விலகி போயிடாபடி நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். உலக மாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு உம்முடைய அபிஷேகத்தை நாங்கள் இழந்து விடாதபடி நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமென்.
ஆமேன்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். Praise the Lord.
Praise the Lord.